ඉස්කෝලේ ගිහිල්ලා ඇවිල්ලා නිදාගෙන හිටියේ. ඒ ළමයා ඇවිල්ලා තට්ටු කරලා තමයි අඬ ගහගෙන ආවේ. අපි පොලිසියටත් ගියා ඊයේ රෑ.
மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதி உயர் பாதுகாப்பை கொண்ட பூச சிறைச்சாலையில பல்வேறு பெரும் பெரும் குற்றங்களோடு சம்பந்தப்பட்ட சிறை கைதிகளிடமிருந்து எஸ்டிஎஃபினர் மேற்கொண்ட பரிசோதனையில சுற்றி வளைப்புல இருபத்தி ஒன்பது தொலைபேசிகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. சிறைச்சாலைக்குள்ள இத்தனை தொலைபேசிகள் எப்படி போச்சு, இதை வச்சு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் எதிர்வரும் தினங்கள்ல விசாரணைகளை தெரிய வரும். அப்போது தெரியும் என்னென்ன அதிகாரிகள் இதுக்கு துணை போனாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் வந்துவிடும் என்பதுதான் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்ற செய்தி. சரி, இந்த குற்றவாளிகள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதிகம ருவான், மரண தண்டனை கைதியாக இருக்கின்ற தெமட்டகொட சமிந்த, வேலே சுதா என்ற பயங்கரமான குற்றங்களோட போதைப் பொருட்கள் கடத்தல் வியாபாரத்தோட சம்பந்தப்பட்டவர்களிடம் இருந்துதான் இந்த தொலைபேசிகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை இப்போது ஏற்படுத்தியிருக்குது. இவர்களுக்கு எதற்காக இந்த தொலைபேசிகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க உள்ள இருந்தாலும் இவர்களுடைய சகாக்கள் இவர்களுடைய தொழிலை, போதைப் பொருள் கடத்தலை, பல்வேறு குற்றச்செயல்களை செய்து வருகின்ற சம்பவம் குறித்த பல்வேறு விஷயங்கள் வெளியில் வந்ததுனாலதான் இந்த திடீர் சோதனை நடத்தப்பட்டதான செய்திகளும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்றதாக இருந்தா, மிதிகம ருவான் உள்ள இருக்கிறாரு. ஆனா இவருடைய சகாக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னால நாற்பது மில்லியன் ரூபாய் பொறுமதியான போதைப் பொருட்களோட ஒரு ஏழு பேரை போலீசார் கைது செஞ்சாங்க. உள்ள மிதிகம ருவான். ஆனா மிதிகம ருவானுடைய வியாபாரம், போதை வியாபாரம் கச்சிதமாக வெளியில தங்கு தடை இல்லாம எப்படி நடக்குது அப்படின்ற கேள்வியை போலீசாருக்கு உருவாக்க ஆரம்பிச்சது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி அளவுல வந்து எஸ்டிஎஃப்னர் நடத்திய சோதனையில வந்து மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளோட ஒரு மெகசின், முப்பது தோட்டாக்களோட ஒரு ஆசாமி சிக்கினாரு. இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆயுதம் அனைத்தும் மிதிகம ருவனுடைய ஆயுதம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இவர் அவருடைய உறவுக்காரராகவும் இருந்தாரு. ஏதோ ஒரு குற்றம் ஒன்றை செய்வதற்காகத்தான் ஆயத்தங்கள் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. மிதிகம ருவன் உள்ள, ஆனா வெளியே அவருடைய போதைப்பொருள் கடத்தலா இருக்கலாம், ஆயுதங்கள் பரிமாற்றம் செய்வதா இருக்கலாம், இதெல்லாம் எப்படி நடக்குதுன்ற கேள்வியை உருவாக்கியது. அப்போதுதான் போலீசாருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒரு வகையில மிதிகம ருமான் இவங்களோட டச்சில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துதான் இப்போது அந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதுல மொத்தமாக இருபத்தி ஒன்பது தொலைபேசிகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பதிவாக இருப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. சிறைச்சாலை என்பது என்ன, தண்டனை கொடுக்கிற இடம். அதுக்குள்ள போயும் பாதுகாப்போடு, அதி உயர் பாதுகாப்போடு இந்த குற்றங்கள் மேலும் நடக்குமாக இருந்தா நிச்சயமாக இது ஏதோ ஒரு அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கு அல்லது சோரம் போன ஒரு நிலைதான் இதற்கு பின்புலமாக இருக்கும் என்பது இப்போது பேசப்படுது. இதுக்கிடையில வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூலை மாதம் அளவுல வந்து மிதிகம ருவான் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை செய்திருந்தாரு. அதுல என்ன அவர் கேட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்போது எஸ்டிஎஃபினருடைய பாதுகாப்பு இந்த சிறைச்சாலைக்கு தேவையில்லை, இவர்களை வந்து அடிக்கடி சோதனை நடத்துறதுல ரொம்ப தொல்லையாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாதுகாப்பை விலக்கணும் என்ற ஓர்டரை நீங்க தரணும் அப்படின்னு சொல்லித்தான் அந்த மனுல அவரு வேண்டிக் கொண்டாரு. அந்த மனுவை பரிசீலனை எடுத்தவங்க தள்ளுபடி செய்திருக்கிறாங்க. சிறைச்சாலைக்குள்ள போயாச்சு, மேலும் இந்த குற்றங்களை செய்யணும், போதைப்பொருள் வர்த்தகத்துல ஈடுபடணும் என்பதற்காக பாதுகாப்பு தேவையில்லை, சட்ட ரீதியாக நீக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தொல்லையாக இருக்கிற பல்வேறு காரணங்களை சொல்லி மனு தாக்கல் செய்து சட்ட ரீதியாக இவைகளெல்லாம் அஹ், விலக்கி வைத்து இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை செய்யணும்னு ஆசைப்படுற இடத்துலதான் இப்போது சிறைக்குள்ள போயிருக்கின்ற மிதிகம ருவான் போன்றவர்களுக்கு வந்த தைரியம். ஆனா காலமும் மாறியாச்சு என்பது மிதிகம ருவானுக்கு தெரியாது. அதனால என்னவோ மேலும் மேலும் இது போன்ற குற்றங்களை சிறைக்குள்ள இருந்தே செய்வதற்கான துணிவு பிறந்திருக்குது. ஜனாதிபதி அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, அரசு அதிகாரிகளுக்கு நீங்க மாறுங்க, இல்லைன்னா நாங்க மாற்றுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாக சொல்லியிருந்தாரு. வெளியிலும் சோதனை நடத்தப்பட்டு உள்ள அனுப்பினா உள்ளேயும் சோதனை நடத்தப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. ஒரு சிறைச்சாலைக்குள்ள ஒரு சாப்பாட்டு பார்சல் போறதா இருந்தா கூட கரண்டி எடுத்து குத்தி கிளறி அங்க பெரட்டி இங்க பெரட்டி ஒவ்வொன்றா பார்த்து தான் உள்ள அனுப்புறாங்க. ஒரு சாப்பாட்டு பார்சல்ல இத்தனை சோதனைனா எப்படி தொலைபேசி சத்தம் இல்லாம உள்ள போச்சு அப்படின்னு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கு துணையாக நின்ற அரசு அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகள், நிர்வாகிகள் யார் என்பதும் தெரிய வரும். இதற்காக எவ்வளவு பணங்கள் பெற்றிருப்பாங்க பல்வேறு விஷயங்கள் எதிர்வரும் தினங்கள்ல தெரிய வரும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுவரெலிய குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைச்ச தகவலுக்கு இணங்க கடவத்த பிரதேசத்துல விசேட சுற்றுவளைப்பை நடத்தியதுல வந்து ஒரு வீட்டுல இருந்து அதிக அளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதோட கூடவே இரண்டு தம்பதியினர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவானது. இவங்களுடைய வயது இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு வயதை உடைய தம்பதியினர் தான் கைது செய்யப்பட்டாங்க. இருந்த போதைப் பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பனிரெண்டு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் ஒன்னரை கிலோ ஐஸ் போதைப் பொருளும் இரண்டு கிலோக்கு அதிகமான ஹஷிஷ் போதைப் பொருளும் இவர்கள் மீது கண்டெடுக்கப்பட்ட செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மொத்தமாக பார்த்தோமா இருந்தா இருபது முப்பது கோடிக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் இந்த சுற்றி வளைப்புல கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த போதைப் பொருள் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்மலான ரசலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய அனுசரணையோடு இவருடைய வழிகாட்டல் தான் இந்த விடயங்கள் நடப்பதாக சொல்லப்படுது. ரத்மலான ரசலுடைய போதைப் பொருளை ஒரு போலீசார் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் வியாபாரம் செய்த சந்தர்ப்பத்துல அவரு கைது செய்யப்படுறாரு. இந்த போலீசாரிடமிருந்து நானூறு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. இவர் மேற்கொண்டு விசாரணை செஞ்சதுல இவர் ஒரு ஆசாமியை இழுத்து விட்டாரு. அவரிடமிருந்து நூத்தி பத்து கிராம் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றி மேற்கொண்ட விசாரணையில தான் தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாடகைக்கு ஒரு வீடை பயன்படுத்தி இந்த ரத்மலான ரசலுடைய கண்காணிப்பு கீழே மறைந்திருந்து இவர் பின்புலமாக இருந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இந்த வீட்டுல வச்சுதான் பொதி செய்யப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த போதைப் பொருளை பாதுகாப்பாக வச்சிருந்து வியாபாரத்தில் ஈடுபட்ட தம்பதியினர் தான் கைதாக இருக்கிறாங்க. சரி, ரத்மலான ரசல் யாருக்காக செஞ்சாரு, இதுக்கு பின்புலமாக யாரும் இருந்தாங்களா அப்படின்னு தேடி பார்த்ததுலதான் தெரிய வந்தது வந்து ரத்மலான அஞ்சுடைய போதைப் பொருட்களை ரத்மலான ரசல் இப்போது அதை செய்து வருவதான செய்தி தான் இப்போது கசிய ஆரம்பிச்சிருக்குது. இந்த ரத்மலான ரசலை பற்றிய செய்தி எப்போது முதன் முதல்ல வெளியே வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெமட்டகொட பகுதியில ஒருத்தரை போட்டு தாக்குறதுக்கு வந்து குறித்த இரண்டு நபர்கள் வந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியோட இரவு ஒரு களியாட்ட விடுதிக்கு போறாங்க. அங்க வேறு தகராறு ஏற்பட்டதன் காரணமா கைகலப்பு ஏற்பட்டதுனால அங்க பைக்கையும் அவர்களுடைய பைக்கையும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியையும் போட்டுட்டு அந்த இரண்டு நபர்கள் வந்து தலைமறைவானாங்க. செக் பண்ணி பார்த்ததுல பேக்ல என்ன இருந்துச்சு அப்படி பாத்தீங்கன்னா டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி. ஏதோ ஒரு படுகொலைக்காக வந்தவங்க ஏதோ ஒரு தகராறுல விட்டுட்டு போனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இந்த துப்பாக்கியை குறித்த நபர்களுக்கு கொடுத்தது யார் அப்படின்ற ஒரு விஷயம் அப்போது விசாரணையில தெரிய வந்தது. அந்த ஆசாமி தான் ரத்மலான ரசல் என்று சொல்லப்படுது. ரசல் இந்த போதை வியாபாரத்தினுடைய அனைத்து விடயங்களையும் ரத்மலான அஞ்சுக்காக வேண்டி செய்து கொண்டிருந்தார் என்ற ஒரு விஷயம் தான் தெரிய வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு பின்புலமாக இருந்து செயற்பட்டவர்கள் என்று சொல்லி யார் யார் கைது செய்யப்பட போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏதோ ஒரு வகை நாடு சுத்தமாகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. பாரிய அளவுல போதை வியாபாரங்கள் நடக்கிற விஷயங்கள் தடுக்கப்படுறது என்பது ஆரோக்கியமான விடயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெகோ சமனுடைய மனைவி நேற்றைய தினம் வந்து வழக்கு விசாரணைக்காக வந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்த பண துய்தாக்கள் சட்டத்தின் கீழ் தான் இவருடைய வழக்கு நடக்கிறது என்பதனால சிஐடியினர் மன்றில் தெரிவித்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்ற அறிக்கை குறித்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இவர் இவர் சார்ந்த உறவுக்காரர்களுடைய பதிமூணு வங்கி கணக்குகளை முடக்குவதற்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெகோ சமனுடைய மனைவியினுடைய சகோதரியுடைய வங்கி கணக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் வைப்பிலிடப்பட்ட சம்பவமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் வைப்பிலிடப்பட்ட சம்பவமும் பதிவாகியதோட, இவருடைய தந்தையினுடைய வங்கி கணக்குல கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பதினோரு லட்சம் வைப்பிலிடப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்குது. இவருடைய தந்தை வந்து ஒரு கல்லு செஞ்சு விற்பனை செய்யறவரு, செங்கற்கல் உற்பத்தி செய்யறவருக்கு எப்படி கோடியில பணம் அப்படின்ற சந்தேகம் எழ ஆரம்பிச்சிருக்குது. பல்வேறு கட்டங்களை விசாரணை நடத்தி தெரிய வந்த ஒரு விஷயம் தான் வந்து பெகோசமனுடைய மனைவிக்கு போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தம் இருக்கின்ற செய்தி ஒரு மூன்று பேர் அளித்த வாக்கு மூலத்துல தெரிய வந்திருக்குது. அது மட்டுமல்ல, எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்துல முப்பத்தி எட்டு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டெடுக்கப்பட்டது. இதோடு சம்பந்தப்பட்டவர்களுடைய வாக்குமூலமும் இவருக்கு சம்பந்தம் இருக்கு என்பதை சொல்லுது. எனவே போதைப் பொருள் வியாபாரத்தின் ஊடாகத்தான் இந்த பணங்கள் திரட்டப்பட்டிருக்கலாம், ஈட்டப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வந்ததுனால இந்த வங்கி கணக்குகளை இப்போதைக்கு முடக்குவதான, தடை செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் எடுத்திருக்காங்கன்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சோகமான செய்தி. அதுதான் கண்டி தென்னகும்புர பிரதேசத்துல வந்து இரண்டு பாடசாலை மாணவர்கள், பதிமூணு வயது பதினான்கு வயது மதிக்கத்தக்க இரண்டு பாடசாலை மாணவர்கள் மிலான் நவீன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு சிறுவர்கள் காணாமல் போன சம்பவம் பதிவாகி இருந்தது. அனைவருடைய பிரார்த்தனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிரோடு இந்த குழந்தைகள் கிடைச்சிடணும் அப்படின்னு ஒரு விஷயம்தான். ஆனா விதி ஏதோ ஒரு வகையில வேறு விதமாக அமைஞ்சிருந்தது. நவீனுடைய பிரேதம் இப்போது கண்டெடுக்கப்பட்டிருக்குது. மிலானுடைய பிரேதத்தை தேடுகின்ற பணி நடந்திருக்கிறது. என்னதான் இருந்தாலும் மிலான் உயிரோடு கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம்தான் இப்போது இருக்கின்ற அனைவருடைய பிரார்த்தனைகளும். இந்த இரண்டு குழந்தைகளையும் மூன்று முப்பது மணி அளவுல தான் வீட்டிலிருந்து வெளியே போயிருக்கிறாங்க. முதல் விஷயம் வந்து இவங்க எங்க போனாங்கன்னு கூட சொல்லி இல்லை. எனவே எங்க போனாங்கன்னு சொல்லி இருந்தா கூட இவர்கள் இவர்களை தேடுகின்ற பணி அப்போதே ஆரம்பிக்கப்பட்டிருக்கலாம். எனவே ஆங்காங்கே பார்த்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, பின்னால் இருக்கின்ற மகாவலி கங்கை கீதா இவங்க மீன் பிடிக்க போனாங்க அப்படின்னு சொல்லி. ஐந்து முப்பது மணி அளவுல மீன் பிடிக்கிற ஒரு மூத்தவர் கூட அவங்கள பார்த்திருக்கிறாங்க. நீச்சல் தெரியுமான்னு கேட்டிருக்கிறாரு, தெரியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேல இவர் எதுவும் விசாரிக்கல, அதுக்கு அப்புறம் இவரும் காணல் என்று சொல்றாரு. எனவே முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருந்து குழந்தைகள் வெளியே போகும் பொழுதும் எங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போக பழக்கணும். அப்படி சொல்லி இருந்தா ஐந்து முப்பதாக மணியாகும் பொழுதும் ஆத்துக்கு போனவங்க வரலையே அப்படின்னு சொல்லி பெற்றோர் தேடி போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே விளையாட போயிருப்பாங்க, நண்பரோட பேசிட்டு இருப்பார் அப்படின்றது தான் பெற்றோருடைய மனநிலையா இருந்திருக்குது. ஆனா அவங்களுக்கு தெரியா மீன் பிடிக்க போனாங்க, மாலையாகியும் வரல, ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்குமான்ற ஒரு விஷயம் குறித்து பிறகுதான் சிந்திக்கலானாங்க. எனவே குழந்தைகளுக்கு வெளியில் போகும் பொழுது சொல்லிட்டு போகின்ற பழக்கம், எங்கு போற யாரோட போற விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து சொல்லிட்டு போறதும் கிடையாது, சொல் பேச்சை கேட்கிறதும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால வந்த விளைவு என்பதுதான். என்னதான் இருந்தாலும் இந்த பெற்றோருக்கு இறைவன் ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுப்பதோட இதைவிட சிறந்த குழந்தைகளை இறைவன் கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.